ஆனா நீங்க சொல்றீங்க கனிம வள கொள்ளைன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. குறிப்பா கோவையில இருந்து கடத்துறது, அதாவது எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து தொடர்ந்து வெட்டி கடத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதற்கு எதிராக என்ன பண்ண போறீங்க?
ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான், வேற வழியே கிடையாது. இதை நீங்க என்கிட்ட கேட்குறீங்கல்ல, நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சுங்களா, அவர்கிட்ட கேளுங்களேன். அதை பத்தி பேசி போராடிக்கிட்டு இருக்கவன்ட்டே கேள்வி கேட்குறீங்களே. முத மலைனா என்னன்னு சொல்லுங்க. என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை. என் தாயின் மார்பிலிருந்து பால், பூமி தாயின் மார்பிலிருந்து அருவி. என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும், பூமி தாயின் மார்பில் வந்து உலக உயிர்களுக்கான பால். புரிஞ்சுக்கிருச்சா? இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா? ஆறுங்கிறீங்க, ஆறை பிரசவித்த தாயாரு அருவி, அருவியை பிரசவித்த தாயாரு மலை. மலையை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா? பால் ஊட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கறியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானா? ஆனா நீ சிந்திக்கிறியே. இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர்ன்னு போட்டு இதுல குவாரி ஓனர் வேற இவர். இவங்கெல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு, அப்ப தெரியும் உங்களுக்கு.
ஆனா பெற்றோர்கள் இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து மாதம் 2000 ரூபாய் நாளையிலிருந்து திட்டம் அறிவிக்க போறாங்க.
ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள்? நீ குடிக்க வச்சு கொன்னதுனால தானே. என்னை பாருங்க, கேள்வியை கேட்டு குனியாதியே. பெற்றோர்கள் ஏன் இல்லாது போனார்கள்? அதுக்கு பதில் இருக்கா? நீங்க தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ அதுல நானும் கேள்வி கேட்கலாம். ஏன் இல்லாது போனார்?
நிறைய குடிலையும் நிறைய இறந்துட்டாங்க.
நிறைய குடி, அதை மட்டும் சாதாரணமா சொல்றீங்களே, ஏன்
பல்வேறு மருத்துவ குணத்தினால
பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு 2000 குழந்தை கையிலே கொடுத்துருவீங்களா?
அன்புக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு போட்டு அதுல போடுவாங்க.
ம்,
அந்த டெட் தேர்வு பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்
டெட் தேர்வுக்கு ஒரு டெட்டு போடணும், அது வந்துதான் போடணும். அவன் தான் படிச்ச ஆசிரியரா தேர்வாய் வந்து பணி செய்யறவனை மறுபடி தேர்வு எழுதுன்னு திரும்ப திரும்ப கேட்கிறேன். எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுனார்? தள்ளுறாதுங்க. எழுத சொல்லியிருக்காருல்ல, டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுனார்?
பாதி பேர் அரசு படிக்காம தான் இருக்காங்க.
நல்லா சத்தமா சொல்லுங்க. அப்புறம் செய்தித்தாளே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கான் தம்பி. அதே ஆண்டன் சொக்கே சொல்றார், ரஷ்ய எழுத்தாளர், இந்த தோற்று போன சமூகத்துல தேவையற்ற செய்திகளை தலைப்புச் செய்தி ஆகமாடாங்கிறான். அதை தான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது, அதை போடுங்க தலைப்புச் செய்தி.
படிக்காத அரசியல்வாதிகளும் இருக்காங்க.
அதுக்கு என்ன செய்யலான்றீங்க?
அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் மாதிரி.
இந்த நாட்டுல யாரும் பிரதமர் முதல்வரா இருக்க மாட்டாங்க, தெரியும் தானே? எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க. இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, குடிவாரியா எண்ணி அவரவர்க்குரிய உரிய பகிர்வை கொடு, உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான், இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகால. இந்த 24க்குள்ள எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதி வாரி கணக்கெடுப்பு. அவனால முடியும், உன்னால முடியாதா? அவன் இதே இந்திய கட்சி தான், அவனால முடியும், உங்களால முடியாதா? அங்க உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை, அவன் சமூக நீதினு பேசவும் இல்லை, சாதி வாரி முற்போக்கும் பேசவும் இல்லை, பகுத்தறிவு பேசவும் இல்லை. அவன் எடுக்கிறான். தெலுங்கானா எடுக்குது, பீகார் எடுக்குது, உங்களால எடுக்க முடியாது. எடுத்தா நீ எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்தி தின்றுக்கான்னு தெரிஞ்சிடும். அதானே இங்க எவனும் கைதட்டி சொல்ல முடியாதுல. 42 விழுக்காடு இருக்கும், 58 விழுக்காடு இருக்கும். இங்க வாப்பா, அவன் தலைக்கு என்னவோ எண்ணி குடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம்? இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா மாகரும், எல்லா பயிலும் அடிச்சு விரட்டுவான். அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் நீ அழுகிறது அவனுக்கு புரியாது. எதிர்மே ஹே ஷாட்மே வாட்மேம்பா நீ சாக வேண்டியதுதான். அதுக்குள்ள விழிச்சுக்க, எச்சரிச்சுக்க, ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துட்டு நிம்மதியாரு. இல்லைன்னு வச்சுக்க, ரோட்ல நின்று எல்லாரும் போராட வேண்டியதுதான்.
ஆனா அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாம்
24ஆம் தேதி கூட விஜயலட்சுமி கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் உச்ச நீதிமன்றம்
அப்படிலாம் சொல்லலைங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க. நீதிமன்றம் சொல்லிச்சா? ஹலோ, நீதிமன்றம் சொல்லிச்சா?
இல்லைன்னா உங்களுக்கு கைது செய்யற அந்த நடவடிக்கை வந்து அது செயல்படும் அதுவும் நீதிமன்றம்.
யார் சொல்லியிருக்கு? அந்த தீர்ப்பு காட்டுங்க. எதையா அறகுறையா கேட்டு பேசக்கூடாது, புரியுதா? இதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா கவனிக்காம மன்னிப்பு கேட்கணும். யாரு கேட்கறது? எதையாவது இங்க பாருங்க, வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது.
அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாம் வந்து டெட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதி முடிகிற வரைக்கும் தமிழக அரசு பேசாம இருந்தது. இப்ப வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் போது சட்ட வல்லுநர்கள் ஆலோசித்து சீராய்வு மனு தாக்கல் செய்யணும்னு கல்வி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதாவது அவர்களை புறக்கணிக்கும் விதமாக இருக்காங்களா, அஜாக்கிரதையா இருக்காங்களா?
முதல்ல செஞ்சிருக்கணும். அது இதெல்லாம் ஒரு சுமை தானே. ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது, அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வந்தோன்னே அதை குறைக்கிறது, ஒரு டெட்டு எழுதுங்கிறது, எக்ஸிட் எழுதுங்கிறது, நீட்டே கொடுமை, அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது. தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் நீங்க எப்படி சொல்றீங்க? தேர்வு எப்படி நடக்குது? நீட்டு தேர்வுலாம் வட மாநிலங்கள் எப்படி நடக்குது? புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான். அப்ப அது போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா, தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா? நீங்களே பாருங்க, காதுல ஹெட்போன் மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு, இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்குது. அப்ப இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே? எவ்வளவு இருக்குது? எதுக்கு இப்படி போட்டு கொல்றீங்க நீங்க?
இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல, எந்த பிழையும் செய்யல. ஏன் இந்த கல்வி, இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளவு பெரிய சுமையா இருக்கு? விரும்பிய கல்வியை கற்க முடியாது, கற்றதுக்கு வேலையை பெற முடியாது. இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்குது. இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது, இது கொடுங்கோன்மைன்னு தான் சொல்ல முடியும். சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும். ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே, இது கொடுங்கோன்மையா இருக்குது.
இது கொடுங்கோன்மை மத்திய அரசு சொல்றீங்களா, மாநில அரசு சொல்றீங்களா?
சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டு வைப்பேன், ஆனா கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி சர்வே பண்ண முடியும்?
சர்வே பண்றது நீங்க எங்க கட்சியில் இருக்கீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல. சர்வே பண்றதுன்னா நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு அதுல ஒரு சிரமமும் இல்லை, எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கிறீங்க, அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான். இப்ப நான் என்ன செய்யலாம்? கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன். இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க. ஒவ்வொரு தடவையும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க. என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், அடக்குமுறை, நீங்க கேட்ட கேள்விகள், டெட்டு, எக்ஸிட்டு, நீட்டு, வரி எல்லாம் சொல்றீங்கல்ல, இதையெல்லாம் கொண்டு வந்தது யாரு? 1,00,000 போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில பேசுனது இருக்கா இல்லையா சொல்லு. அப்படின்னா 1,00,000 பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்கிறது உண்மையா இல்லையா? இன்னைக்கு அணு உலை, இன்னைக்கு இந்த வரி விதிப்பு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நிரந்தர பணிக்காக போராடுவது, பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது, எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை. அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன். கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன். இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது. மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, காவிரி நதி உரிமை பறிபோனது, இந்தி திணிப்பு, மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது, கச்சத்தீவை பறிகொடுத்தது, மீனவர் படுகொலை சகித்துக் கொண்டது. இத்தனை துயரங்களையும் தந்தது யார்? ஒன்னு காங்கிரஸ், ஒன்னு பாரதிய ஜனதா, ரெண்டுல ஒண்ணு தானே. விடுதலை பெற்ற 79 ஆண்டுகால ஆட்சியை அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி எது? கச்சத்தீவை பறிகொடுத்த கட்சி எது? காவிரி நதிநீர் உரிமையை பறிகொடுத்த கட்சி எது? கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு? மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துட்டு போனது யாரு? மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு? மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார்? இந்த காங்கிரஸ். இன்னைக்கு அதை அவங்க பெத்து பேர் வச்சாங்க, நீட்டு, எக்ஸிட், ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும். அந்த அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவர் bjp. இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது யார்? இந்த திமுக, அதிமுக. நீங்க சொல்லுங்க, ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா?
சொல்லுங்க. சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பல லட்சக்கணக்கான 3100 வேலை வாய்ப்புக்கு 13 லட்சம் பேர் டிஎன்பிசியில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான்? யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க. 60 ஆண்டு கால ஆட்சி செஞ்சுட்டு 1000 ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது, கை நீட்டி நிக்க வச்சவன். காலையில என் புள்ள இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோறு திங்கணும்னு பசியோட வச்சது யாரு? இந்த 4 கட்சிகளை தாண்டி என் நாட்டுக்கு தீமை வந்துருச்சா? இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்னை போக சொல்றீங்களா? சொல்லுங்க. போறேன், நான் போறேன், சொல்லுங்க. எவனாவது ஒருத்தன் நின்னு உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா? இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா? கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா? சொல்லுங்க. இங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்புறம்.